தலைப்பு: சுறா குடும்பத்தின் காடு சாகசம். ஒரு அழகான காலை, மாயாஜாலக் காடின் ஆழமான நதியில் ஒரு சந்தோஷமாகச் சிரிக்கும் பேபி சுறா தனது சபாரி தொப்பியுடன் நீந்திக் கொண்டிருந்தான். அந்த நதி பசுமை மரங்கள் நடுவே சுருளி சுருளாக ஓடிக்கொண்டிருந்தது. வண்ணப் பறவைகள் மேகங்களைத் தாண்டி பறந்தன. பேபி சுறா தண்ணீரில் இருந்து குதித்து வண்ணமயமான காடு மலர்களை நுகர்ந்தான். அப்போது மரங்களிலிருந்து ஒரு விசித்திரமான ஒலி கேட்கப்பட்டது. அது என்ன என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். கிளிகள் ஆடியது, இலைகள் சலசலப்பது, காடு உயிருடன் ஒலித்தது. அந்த சமயத்தில் அம்மா சுறா வன மலர்களால் செய்யப்பட்ட முடி அணிந்தவளாக ஒட்டகச்சிவிங்கிகளுடன் கொடி கொம்புகளால் ஆடிக்கொண்டே வந்தாள். ஒரு சேய்குரங்கு அவளிடம் கைகளை அசைத்து, நீயும் கூட ஆடுவாயா என்று கேட்டது. அம்மா சுறா சிரித்து ஒரு குட்டி குரங்குக்கு கொடியை பிடிக்க உதவினார். இருவரும் காடின் மேல் வானத்தில் பறந்தது போல் ஆடினர். விலங்குகள் கீழே சந்தோஷமாக கையசைத்தன. வானம் மெட்டுப் பொலிந்தது. சிரிப்பு முழங்கியது. அடுத்து அப்பா சுறா தனது வெற்றி உணர்வுடன் ஒரு உயரமான கல்லின் மீது நின்று கண்டுபிடிப்பாளருக்கான உடை அணிந்து ஒரு திசையை கையால் காட்டி, இந்த வழிதான் குடும்பமே என்று கூறினார். குடும்பம் காடின் பச்சை பாதைகளில் நடந்தது. தொங்கு பாலங்களைக் கடந்து சென்றது. விலங்குகள் ஒளிந்து பார்த்து கை அசைத்தன. பின்னணியில் ஜங்கல் தவில் ஒலித்தது. ஒரு பொக்கிஷ வரைபடம் அப்பா சுறாவின் பெண்ணில் அசைந்தது. அதற்குப் பின் சிஸ்டர் சுறா சிரித்தபடி ஒரு ஜொலிக்கும் நீர்வீழ்ச்சியில் இருந்து வழுக்கி விழுந்தாள். தனது வெண்மணி தலைமுடியுடன் ஒரு நீலக் குளத்தில் திளைத்தாள். வண்ண மீன்கள் குதித்தன. பட்டாம்பூச்சிகள் பறந்தன. இதுவே கில்லி என்று சிஸ்டர் சுறா கூவினாள். காட்சி மின்னும் மகிழ்ச்சியுடனும் ஆற்றலுடனும் இருந்தது. ஆடிக்கொண்டு சென்றபோது பிரதர் சுறா தனது கூலான கண்ணாடியுடன் வானத்தைச் சுட்டினான். அந்த மரத்தில் பாரு, ஒரு பேசும் கிளி என்று கூறினான். அந்த கிளி வணக்கம் என்று சொன்னது. பாட்டி சுறா பெரிய பிரைஸ்கோப்புடன் வந்தார். இருவரும் வானில் பறக்கும் பறவைகளை பார்த்தனர். இறகுகள் கீழே விழுந்தன. இனிய காற்று இசையை எடுத்துக்கொண்டது. சூரியன் மறையத் தொடங்கும்போது தாத்தா சுறா பெரிய ஜங்கிள் தப்பாட்டம் ஒன்றைக் கொண்டு வந்து தட்டினார். விலங்குகள், ஆள் நீண்ட நாக்கும் தவளைகளும், பல்லிகள், புலிகள் எல்லோரும் ஆடினர். காடு இசையால் பூரிப்படைந்தது. இசை மெதுவானதாக்க சுறா குடும்பம் கைகளைத் தட்டி அனைவரும் காடு வழியாக கையை அசைத்து நடந்தனர். வானம் மெதுவாக ஆரஞ்சு நிறமாக மாறியது. நட்சத்திரங்கள் மின்னின. சந்தோஷமாக சிரித்தபடி அவர்கள் நிலவின் கீழ் நிம்மதியாக தங்களது அற்புதமான ஜங்கிள் நாளை முடித்தனர்.